எப்படி அந்தரங்க மாதர் மெச்ச சுந்தர வடிவமுள்ள வசந்த சேனை
ஆ சரி. ஆ
தீபா எந்திரி எந்திரி எந்திரி.
என்னும் மாது நான்.
அப்படியா?
ஆமாண்ணா,
நீ வந்து வசந்த சேனை.
வசந்த சேனை.
ஆ மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவரை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
ஆகாது ஆகாது.
ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன்.
இவன் மொபரைக்கு நான் கட்டுவனா?
ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன். துள்ளாத மனம் துள்ளும். படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அல்ல, எங்களை போலீஸ் அல்ல.
அப்படியா?
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
கால் நீட்டினா
ஆகாது ஆகாது.
நடராஜ தியேட்டரில படம் பார்க்க போனேன். நடராஜ தியேட்டரில படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி
அப்புறம்
கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி.
சரி
அங்க இதய கனி என் கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? அபிராமி தியேட்டரில படம் பார்க்க போனேன்.
சரி,
அபிராமி தியேட்டரில படம் பார்க்க போனேன்.
அப்புறம்
அங்க பல்லாண்டு வாழ்க, கூத்து பார்க்க ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க.
வாழ்க.
அங்க பல்லாண்டு வாழ்க, கூத்து பார்க்க ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, எல்லோரும் நூறாண்டு வாழ்க. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா?
யாரும் இல்ல.
யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? இந்த அண்ணனை கட்டிக்க சம்மதமா? இந்த அண்ணனை கட்டிக்க சம்மதமா? இந்த தம்பியை கட்டிக்க சம்மதமா? இந்த தாத்தாவை கட்டிக்க சம்மதமா? ஏ உங்க அண்ணன் கிட்ட போற சம்மதமா? இல்ல இவர்கிட்ட கட்டிக்க சம்மதமா?
தூங்கி வா. ஏயா ஐயோப்பா,
ஏ இங்க வா, வாடி இங்க வா.
ஏடா
சரி அது இருக்கட்டும். ஏ பாப்பா, ஆமா நீங்க யார்?
ஆ
நீங்க
நாங்க யாரா சொன்னமே தெரியலையாண்ணா.
ஆ என்ன உன் பேரு?
அந்தரங்க வசந்த சேனை.
உன் பேரு?
என்னோட பெயரோ வசந்த சேனை.
உன் பேரு? ஆமா. ஏனா ஆ
இது வசந்த சேனை. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா
என்னன்னா சொல்ற, தொங்குது தெரியலையா?
பாருண்ணா
ஆ பப்பாளி பழமான தொங்குது ரெண்டுமே.
என்ன தொங்குது?
தாலினா.
தாலி தெரியலையா?
அந்த கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ
ஆயிருச்சுண்ணா.
மாறிட்ட மன்னவர் யாரு?
மன்னவரா சொல்லட்டுமா?
ஆ சொன்னாதான் தெரியும். யார் இப்ப சொல்லு அப்படி.
அப்படியே சொல்லட்டுமா? முன்னூத்தி மங்கலத்தை ஆண்டு வரக்கூடிய, அதாவது
ஆ. ஓ, உன்னுடைய கணவன் பேரு
அலும்பூஜா சூரன் என்னுடைய கணவர் பெயர்.
அந்த அழுகு பூச்சக உன் புருஷனா?
ஆமா. அப்படியாக இருந்தாலும் என்ன, எங்க வீட்டுக்காரர் கிட்ட போலாமா?
கிளம்பு.
ஆ போ. ஓ மண்ணா, ஓ சாமி, சுவாமி, சுவாமி, ஏங்க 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 சுவாமி,
தேவி
சுவாமி,
சந்தச்சேனா
சுவாமி, தங்கள் முகத்தை கண்டவுடன் தேவியாக இருவரும் சென்று மலர் மல்லிகை முல்லை மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய பல வகையான மலர்களை கொண்டு தங்கள் ஆதாரமான பாதாரத்தை பணிகிறோம் சுவாமி.
சந்தச்சேனா ஆ ஆ கொண்டு வந்து ஆ அப்படியா?